திருமாவளவன் அவர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து நாங்கள் கூட்டணியில தான் இருக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. நடுவில் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தார் சார். இப்போ சமீபத்தில் பேசும்போது பார்த்தீங்கன்னா தமிழகத்துல கூட்டணி ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியில வந்துட்டு உரிமையை கேட்கக்கூடிய சூழ்நிலை வராது அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம உட்கட்சி விவகாரத்தை வந்துட்டு பொது வெளியில சொல்ல வேண்டாம், சமூக வலைதளத்துல அந்த மாதிரிலாம் சொல்றாரு சார். விசிகாவை பொறுத்த வரைக்கும் ஆதவ் அர்ஜுனா அண்ட் வன்னியரசு மட்டும் தான் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவர்களை மறைமுகமா தாக்கி பேசுறாரா, எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது அப்படின்னா அவருக்கு கட்டுப்பாட்டுல கட்சி, அவருக்கு கட்டுப்பாட்டுல கட்சி கிடையாது. ஏற்கனவே அது ஆளூர் ஷாநவாஸ் கட்டுப்பாட்டுல தான் அந்த கட்சி இருக்கு. வெளியே பேசுறது வன்னியரசுங்க பெருசா பேசிட்டு திரிவாரு. ஆதவ அர்ஜுனா புதுசா புது வரவு, அவரும் வந்து ஏதோ பேசிட்டு திரிவாரு. ஆனா ஒரிஜினலா வந்து அந்த கட்சி அவருக்கு கட்டுப்பாட்டுல இருக்குன்னு முதே கிடையாது. இப்ப வந்து இவங்க வந்து இவரு சொல்றதை கேட்கல, இவங்களை மீறி பண்றாங்கன்னா கட்சி விட்டு வெளியே நடவடிக்கை எடுக்க வேண்டியது தானே. நடவடிக்கை எடுக்க முடியாத லெவலுக்கு கட்சி எவ்வளவு சீரழிச்சு போய் கிடக்கு. அப்படிலாம் இல்ல, ஒரு அதாவது கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்க. திமுகவில் இருக்கிறது வரைக்கும் கூட்டணி மந்திரி சபை இல்லைங்கிறதுல அவங்க உறுதியா இருக்காங்க. அதே சமயத்துல திமுகவுக்கு நீங்க கொத்தடிமை வேலை பார்க்கணுங்கிறத தெளிவா இருக்காங்க. நான் பல தடவை சொல்லிட்டே வரேன். திருமாவளவன் அவர்கள் வந்து அது இது எடப்பாடி கூட கூட்டணி இருக்க மாதிரி ஒரு பில்டப் நடக்கும், ஒரு இதெல்லாம் நடக்கும். இல்லைன்னா வந்து இவர் ஜோசப் விஜயினுடைய அந்த தவக்கா கட்சி கூட போய் கூட்டணி வைக்கிற மாதிரி ஒரு பில்டப் நடக்கும். இது எல்லாமே எதுக்குன்னா பேரம் பேசுறதுக்கு புரோஜனப்படும். திமுக கிட்ட சீட்டு பேரம் பேச முடியாது, கூடுதலா ஒரு சீட்டு கூட கிடைக்காது. ஏன்னா எல்லாருமே அதே கூட்டணியில அப்படியே இருக்காங்க. அதனால சீட்டு வந்து அதிகமா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவரு கொடுத்தா எல்லாத்துக்கும் கொடுக்கணும். அதுக்கு வந்து யதார்த்தமா சொல்றேன், அதனால அதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனா சி கிடைக்கும்ல, கோடிகள் கிடைக்கும்ல, அதுக்கு பேரம் பேசுறது கரெக்டா இருக்கும். அது என்ன கோடி கொடுக்கறது வெளியே தெரியாதுல்ல, அது எல்லாமே பிளாக்ல தானே வாங்குறாங்க. முதல் இந்த பிளாக் மார்க்கெட்டை ஒழிக்கணும். முதல் அதுக்கு தகுதி, அதாவது பிளாக்ல இருக்காங்கன்னால நேர்மை இல்லைன்னு அர்த்தம் சார். நேர்மை இல்லாத இவங்களெல்லாம் முதல் எதுக்கு அரசியலுக்கு வராங்க? எப்படி அரசியல்ல மக்கள் அங்கீகரிக்க கூடாது? இவங்க விஜய் தள்ளுபடி பண்ணிடணும். அப்படியே நேர்மையற்றவங்களை எதுக்கு வைக்கணும்? ரூபாய் வாங்குறீங்க தேர்தல் செலவு, அதை கூட நீங்க உங்களால நாணயமா நடக்க முடியல, வெளிப்படையா வாங்க முடியல அப்படின்னா எதுக்கு நீங்க வந்து அப்படின்னா அவ்வளவு கொள்ளையடிக்கிற வேலையை தானே பார்த்துட்டு அடைக்க, தேச துரோக வேலை, இந்த சட்டத்துக்கு புறம்பான வேலை. ஆனா சட்ட மேதை அம்பேத்கரை வந்து நாங்க சொல்லிட்டு தெரியும், ஒரு முகமூடியா காண்டிட்டு அலைவோம். இவ்வளவுதான் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து தெரியுது அவருக்கு. ஆனா உண்மையிலேயே வந்து தமிழகத்துல வந்து அடுத்த ஆட்சி வந்து கூட்டணி ஆட்சி தான் நடக்க போகுது. அது எந்த கும்பம் வந்தாலும் அதை தடுக்க முடியாது. அது அதை நோக்கி தான் தமிழகம் நடந்துகிட்டு இருக்கு. அண்ணாமலை IPS தலைமையில அந்த கூட்டணி ஆட்சி அமையும். அதுதான். அதுல யாரு கூட வரா வெளியே போறா அதெல்லாம் வேற கதை. வெளியே போற வாய்ப்பு இல்லை, உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு. அது யாரு யாரு வாராங்கிறது மட்டும்தான் இதே ஒழிய திமுக மத ஆட்சியில அமைஞ்சதானே வந்து இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து திமுக பாஜக கூட கூட்டணி வைக்கலன்னா பாஜக வந்து ஆட்சி பிடிச்சிக்கிடாது, அந்த அணி ஆட்சியை பிடிக்கலன்னா திமுக தான் ஆட்சியை பிடிக்கும் அப்படி மனப்பால் குடிச்சிட்டு இருக்காங்க. உண்மையான யதார்த்தமான நிலவரம் என்ன தெரியுமா? ஏற்கனவே இவங்க கூட்டணி 30% அளவுக்கு தான் ஓட்டை வாங்கி வச்சிருக்கு பாராளுமன்ற தேர்தலில். எல்லா இடமும் வெற்றி பெற்று மண்ணு தான் சொல்ல முடியுதே ஒழிய ஓட்டு சதவீதம்னு பாத்தீங்கன்னா 30 சில்லறையில தான் கிடக்குது. ஒன்றும் பெரிய லெவல்ல எல்லாம் ஒன்றும் கிடையாது. அதுல 15% ஓட்டு யாருடைய ஓட்டு? கூட்டணியை சொல்றேன், திமுக கூட்டணி. 15% ஓட்டு வந்து நீங்களே சொல்றீங்க கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுன்னு சொல்லிட்டீங்க. போலரைஸ் ஆயிட்டு மொத்த மொத்தமா உண்மைதான். 1-2 ஓட்டை தவிர அது உங்களுக்கு ரவுண்டா கிடைச்சு போச்சு. அப்படின்னா மிச்சம் ஓட்டு ஒரு 20% ஓட்டு இல்லை 25, 30, இன்னும் 25% வச்சுடுங்க சார். 25% ஓட்டு யாருடைய ஓட்டு? 30 கூட வச்சுடுங்களேன். ஒருவேளை சதவீதத்தை ரொம்ப ஏத்தியே வச்சு பேசுவோமே. 30% ஓட்டு மிச்சம் இருக்கு. அதெல்லாம் யாருடைய ஓட்டு? இந்துக்களுடைய ஓட்டு. இந்துக்களுடைய ஓட்டு 30% தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பாக்கி 70% ஓட்டு வெளியே கிடக்குங்கிறத இப்ப இந்த இடத்துல புரிஞ்சுக்கிட்டோமா? அண்ணாமலையை நம்பி வந்தது எவ்வளவு வந்திருக்கு? ஒரு 11.5% ஓட்டு தான் வந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறீங்களா? மிச்சம் வந்து எடப்பாடிகிட்ட இருக்கக்கூடியது இந்துக்கள் ஓட்டு தான். மிச்சம் மீதி இது சீமான் இந்த மாதிரி பட்டவங்களுக்கு வந்த கிடைச்ச ஓட்டு இந்துக்கள் ஓட்டு தான் அப்படிங்கிறத நீங்க நம்புறீங்களா இந்த இடத்துல? அதானே உண்மை, அதானே உண்மை. ஏன்னா ஒட்டுமொத்த கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டும் திமுக கூட்டணிக்கு போயிட்டாங்க, ஓட்டு போட்டுட்டாங்க. அப்படின்னா வெளியே இருக்கக்கூடிய ஓட்டு இதுதான். ஆனா தமிழகத்துல இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு? இந்து ஓட்டு வங்கி உருவாயிட்டு இருக்கு. போன எலெக்ஷன்ல அது 11.5% அண்ணாமலை தலைமையில வந்து சேர்ந்திருக்கு. வரக்கூடிய தேர்தல் அது வந்து அண்ணாமலை தலைமையில பாஜகவுக்கு கிடைச்ச ஓட்டு மட்டும்தான். அது கூட்டணிக்குன்னு எடுத்தீங்கன்னா அது 18.5% ஆயிட்டு. அப்ப 18.5% ஓட்டு இந்த ஓட்டு வங்கி போலரைஸ் ஆகி வந்திருக்குங்கிறத நீங்க பார்க்கலாம். வரக்கூடிய தேர்தலில் அந்த 18ங்கிறது இன்னும் 10% கூடும் போது 30 தொற்றும். 10% மேல ஏறி 30% மேல அண்ணாமலை தலைமையிலேயே அந்த அணியே வாங்கு சார் ஓட்டு. இப்ப 18.5% வாங்கியிருக்கு. 2014 ஒரு புள்ளி விவரம் இருக்கு. அன்னைக்கு வந்து பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து தமிழக பாஜக மாநில தலைவராக இருந்தார். அவர் தலைமையில வந்து ஒரு அணி அமைச்சாங்க. அன்னைக்கும் 18.5% ஓட்டு வாங்கினாங்க. சில பேர் சொல்லுவாங்க, இந்த இதை கம்பேர் பண்ணுவாங்க, அது அன்னைக்கே வாங்கிட்டாங்க. அன்னைக்கு அந்த கட்சி அந்த கூட்டணியில எந்த கட்சியெல்லாம் இருந்தது தெரியுமா? அன்னைக்கு பாஜகவோட மிகப்பெரிய ஒரு கட்சியா இருந்தது தேமுதிக கூட இருந்தாங்க, பாமகவும் கூட இருந்துச்சு. பாஜக இந்த அளவுக்கு வளரல அன்னைக்கு. இது போக மதிமுக கட்சியும் கூட இருந்துச்சு. நீங்க அதையும் சேர்க்கணும். இவங்க எல்லாம் மதிமுக அன்னைக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் உயிரோட்டமா இருந்த கட்சி தான். இதை விட இன்னைக்கு இருந்ததை விட அன்னைக்கு கொஞ்சம் வலுவா இருந்த நேரம். இப்ப இவங்க எல்லாம் சேர்ந்துதான் அந்த 18% ஓட்டு வாங்கியிருந்து. இன்னைக்கு மதிமுக வெளியே, அதே மாதிரி தேமுதிக அந்த கூட்டணியில இல்ல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில பாஜக அணியில வந்து இவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்காங்க, 18.5% ஓட்டு வாங்கியிருக்காங்க. வேற சின்ன கட்சி தானே, ஜான் பாண்டியன், பாரிவேந்தர், ஏசி சண்முகம், இவங்க எல்லாம் சின்ன சின்ன கட்சிகள் தான். தமாக இவங்க சின்ன கட்சிகள் தான். ஆனா அப்போ ஒரு நம்பிக்கை கிடைச்சு போச்சு. கிடைச்சு போய் மக்களும் வந்து ஒண்ணு திறந்துட்டாங்க. குறிப்பா இந்துக்கள், மறுபடியும் சொல்றேன், இந்து ஓட்டு தான் 18.5% ஓட்டு உருவானது. இன்னும் ஒரு 10% வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் கன்ஃபார்மா போலரைஸ் ஆகும். திமுகவில் உள்ள இந்துக்காரனே அண்ணாமலை பக்கம் வந்துட்டு இருக்காங்க. அப்ப வரும்போது என்ன ஆகும்? 28% 30% அளவுக்கு பாஜக அணி ஓட்டு வாங்கினா ஆளுங்கட்சி அவங்க தான் சார், அவங்க தான் சார் ஆளுங்கட்சி.
இல்ல இப்ப 4 முனை போட்டி வரும்போது எப்படி சார் இருக்கும்?
அதான் பல முனை போட்டியாக பிரியும் போது ஓட்டு சதவீதம் குறைஞ்சிடும். வெற்றி பெறக்கூடிய அணியினுடைய ஓட்டு கீழே 30% இருந்தா தாராளமா வெற்றி பெற்றுருவாங்க சார். ஈஸியா வெற்றி பெற்றுருவாங்க. எந்த அணி வெற்றி பெற்றாலும் அவ்வளவுதான் வரும். பாஜக அணிக்கு பிரகாசமான வாய்ப்பு அமைஞ்சு போயிடும். எடப்பாடி பழனிசாமியுடைய ஓட்டு இன்னொரு 10% அளவுக்கு அவங்க கீழே இறங்கிரும். இன்னொரு 10% இழந்து போயிருவாங்க. அது என்னுடைய பார்வை தான், அதான் நடக்கும். வேணா பாருங்க, அது கீழே இறங்கிரும். அதே சமயத்துல திமுகவுல உள்ள இந்துக்காரன் ஓட்டு கொஞ்சமாவது நீங்க 10 ஓட்டு 100க்கு 5 ஓட்டு போனா போதும் சார். அந்த 5 ஓட்டு மைனஸ் தானே இறங்கிரும்ல கீழே. திமுக அணியில இருந்து 5% ஓட்டு வந்து அண்ணாமலை பக்கம் நகர்ந்துச்சுன்னா என்ன ஆகும்? 5% சார். அது 5% அங்க நகர்ந்தாலே அது மேல ஏறிடும் சார். அது உங்களுக்கு என்னமோ கிறிஸ்டின் ஓட்டு என்னமோ அரபு நாட்டுல இருந்து வரப்போறது இல்லை. இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு கிடைச்சு போச்சு, அவ்வளவுதான். அது பெரும்பாலும் அதிகமான ஓட்டே கிடைச்சு போச்சுது. அதுல சேதாரம் வேணா வருமே ஒழிய அதிகப்படியான ஓட்டு வர்றதுக்கு எதுவும் வாய்ப்பு இல்லை. அது முஸ்லீம் ஓட்டா இருந்தாலும் சரி தான், கிறிஸ்டின் ஓட்டா இருந்தாலும் சரி, மேக்சிமம் ஓட்டு உங்களுக்கு கிடைச்சு போச்சு, அதான் மேக்சிமம். இனிமே அதுக்கு மேல அது போகாது. ஆனா அதுல இருந்து மோடியை ஏத்துக்கிட்டவங்க, அண்ணாமலைக்கு பல ஒரு நம்பிக்கை உள்ளவங்க, தேசியவாதி முஸ்லீம்கள், தேசியவாதி கிறிஸ்டின்கள், இவங்க எல்லாம் வந்து 1% 2% அந்த அண்ணாமலை பக்கம் நகருவாங்க. அதுக்கு வேணா வாய்ப்பு இருக்கு. மொத்தத்துல எப்படி கூட்டி கழிச்சாலும் சரி, அதிமுக அண்ணாமலை பக்கம் வந்து பிரகாசமான வாய்ப்பு இப்ப இருக்கு. சும்மா சாதாரணமான சொல்லலை. இதை நீங்க யோசித்து பாருங்க. இந்த அடிப்படையில பார்க்கும்போது ஒரு 10% அளவுக்கு தான் திரு எடப்பாடி பழனிசாமியுடைய அணி வந்து அவரோ இல்லை ஏதோ சின்ன சில்லற கட்சிகளை சேர்த்தோ அவ்வளவுதான் அவங்களால வாங்க முடியும். இவங்க 30% அளவுக்கு இருக்கக்கூடிய திமுக அணி இதுக்கு கீழே இன்னும் இறங்கும். இன்னொரு கணக்கு இன்னும் ஒண்ணு கேட்கிறேன். விஜய்க்கு வந்து ஜோசப் விஜய் வந்து வந்துட்டாரு. அவருக்கு 15% ஓட்டு கிடைக்கும்ல நல்லா பேசிட்டு இருக்காங்க. கிடைக்கும். ஆனா எவ்வளவு 15 எல்லாம் கிடைக்க வாய்ப்பு இல்லை. நீங்க 15 கிடைச்சா கூட நீங்க ஒரு சின்ன ஒரே ஒரு கேள்வி, யோசனைக்காக சிந்தனைக்காக ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த விஜய்க்கு வந்து இப்போ வரக்கூடிய இந்த இளைஞர்கள், அவருடைய ரசிகர்கள், இவங்க எல்லாருமே ஏற்கனவே தமிழகத்துல ஓட்டு போட்டவங்க தான். அவங்க ஒன்றும் சிங்கப்பூர் மலேசியால இருந்தெல்லாம் ஒன்றும் இறக்குமதி பண்ணல, ஃப்ரெஷ்ஷா இப்போ தான் வந்து இறங்கியிருக்காங்க அப்படிலாம் கிடையாது. 18 வயசுக்கு மேல உள்ள எல்லா விஜய் ரசிகர்களும் இதுக்கு முன்னாடி ஓட்டு போட்டவங்க தான். இப்போ அவரு கூட வந்திருக்க கூடியவங்க. அந்த அவங்க யாருக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க, யாருக்கு ஓட்டு போட்டாங்க, அதை நீங்க யோசித்து பாருங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் விஜய் ரசிகர்கள் எல்லாம் திமுகவுக்கு ஓட்டு போடணும்னு சொல்லி அவரே கருப்பு சிவப்பு பெயிண்ட்ல வந்து உணர்த்திட்டார், குறியீடு மூலமா உணர்த்திட்டாரு. பெரும்பாலான ரசிகர்கள் வந்து திமுக கூட்டணிக்கு ஓட்டு போட்டாங்க. இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன். செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது முதல் வாங்குற படம் வந்து தலைவாங்கிற படம் வந்து விஜய் நடித்த நடிகர் ஜோசப் விஜயினுடைய தலைவா படம் ரிலீஸ் ஆச்சு. அது ரிலீஸ் நேரத்துல கொஞ்சம் பிரச்சனை ஆச்சுது. ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன்லேயே கொஞ்சம் பிரச்சனை முட்டிக்கிச்சு. யாரு கூட? செல்வி ஜெயலலிதா அவர்கள் கூட இவர் முட்டிக்கிட்டார். அப்புறம் அந்த வீடியோ எல்லாம் போட்டு எடுத்து பூசி மெழுகுனாங்க. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, அந்த நேரத்திலேயே விஜய் ரசிகர்கள் அதிமுகவுக்கு எதிராக மாறிட்டாங்க. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. ஜெயலலிதா அந்த அம்மா அந்த மாதிரி நெருக்கடி கொடுத்து விட்டாங்க. அப்ப வந்து நம்ம வந்து திமுக அதிமுக ஓட்டு போடக்கூடாது. அப்ப எங்க ஓட்டு போடுவாங்க? திமுக தான். அதை கரெக்டா 2021லயும் போட்டாங்க, 19லயும் போட்டாங்க, 21லயும் போட்டாங்க திமுகவுக்கு. அது ஆளுங்கட்சியா வந்துட்டு, ஆளுங்கட்சியா வந்த பிறகு நீங்க திமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னா மதிக்க மாட்டாங்க. அதனால அவர் ஏன்னா அங்க அந்த லட்சணத்துல ஆட்சி நடத்துறாங்க, திராவிடியா மாடல் ஆட்சி அந்த அளவுக்கு மோசமா போயிட்டு இருக்கு. அதனால அண்ணன் என்ன பண்ணாருன்னா, வேற ஒரு ஐடியாவோட நீங்க வந்து செபஸ்டியான் சைமனுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு மைக்கு சின்னத்தை கொண்டு போய் நட்டு வச்சு குறியீடு மூலமா அழகா உணர்த்தினாரு. அவங்க வந்து ஒரு 3% அளவுக்கு இருந்த சீமானுடைய ஓட்டை வந்து 8%, 8.1% தூக்கி விட்டது அவருடைய ரசிகர்கள் தான். அப்ப அதுல ரசிகர்கள் வந்து கண்டிப்பா ஒரு 50-60% பேர் ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்க சீமானுக்கு, குறைந்தபட்சம். அதிகபட்சம் 70-80% அளவுக்கு போட்டிருப்பாங்க. அப்ப நீங்க 50-60ன்னு எடுத்தீங்கன்னா அந்த சீமானுடைய ஓட்டும் இவருடைய ஓட்டும் சேர்ந்தே ஒரு 10% அளவுக்கு தான் தேரும். அவ்வளவுதான் வரும் சார், அதுக்கு மேல எல்லாம் ஒன்றும் வராது. இவங்க எல்லாம் ஓட்டு போட்டே 8.1% தான் வந்துச்சு. மிச்சம் மீதி இருக்கக்கூடியவங்க இன்னும் ஒரு 2% வர்றது தேரலாம்னு வச்சுக்கிடுங்க வேண்டாம். அப்படியெல்லாம் வந்தா கூட அவ்வளவுதான் வரும். அதுக்கு மேல ஒரு ஓட்டு கூட கிடைக்க போறதில்லை. சீமான், அதாவது ஜோசப் விஜயும் செபஸ்டியான் சைமன் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கூட்டணி வைக்க போறாங்க அடுத்த தேர்தலில். ரெண்டு பேரும் சேர்ந்து வரும்போது அவங்க கிடைக்க ஓட்டு 10% அளவு தான் இருக்கும். அதே சமயத்துல திமுக அந்த 10% ஓட்டு எங்க இருந்து வந்திருக்கும்? குறைப்பா ஒரு 7% ஓட்டா வந்து திமுக இருந்து பிச்சுட்டு வந்த ஓட்டா இருக்கும். விடுதலை சிறுத்தை எடுத்துட்டு பிச்சுக்கிட்டு வந்த ஓட்டா இருக்கும். அப்ப திமுக கூட்டணியிலிருந்து இழக்கிற ஓட்டா தான் இருக்கும். மற்ற கட்சிக்கு இழக்கிற ஓட்டு ரொம்ப சொற்ப ஓட்டா தான் இருக்கும். 1-2 ஓட்டா தான் இருக்கும். அது பாஜகவிலாம் போகுதான்னு தெரியாது. போனா கூட 1-2 தான் போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதிமுகவுக்கு ஏற்கனவே அங்க ஓட்டு கிடையாது. விஜய் ரசிகர்களுடைய ஓட்டு வந்து அதிமுக கிடையாது. அதனால அங்க அவங்க இழந்தாலும் 1-2 ஏதோ பெண்கள் அம்மா அது இதுன்னு சொல்லி ஏதாவது ஒரு வகையில போனா 1-2 ரொம்ப சொற்ப ஓட்டு தான் போறதுக்கு வாய்ப்பு. அதே சமயத்துல திமுக ஓட்டை இவங்க எவ்வளவு ஓட்டு வாங்குறாங்களோ அங்க மைனஸ்ல போவோம். 30% ஓட்டு வாங்கி 30%க்கு மேல ஓட்டு வாங்கியிருக்காங்க கழிஞ்ச பாராளுமன்ற தேர்தலில். அப்ப அதுல 10% போச்சுன்னா 20% போய் நிற்கும். அது 30க்கு மேலே வாங்கினா கூட என்னமோ 20, 22, 23 தான் போய் நிற்க போகுது. அந்த கூட்டணியே அவ்வளவுதான் வாங்க போகுது. மேக்சிமம் 25 வேணா வச்சுக்கலாம். அப்ப அவங்க ஓட்டு கீழே இறங்கும் போது அதுல எங்க போய் இவங்க பிரிக்கிற போது அந்த வெற்றி பெறக்கூடிய ஓட்டு சதவீதமானது ஒரு 30, 28, 27, 25 எடுத்தாலே போட முடியும். அண்ணாமலை எடுப்பார். அண்ணாமலை அணி, அண்ணாமலை தலைமையிலான அணி அதை வந்து பிரகாசமா கைப்பற்றும். ஆட்சி கூட்டணி ஆட்சி. அவங்க ஏற்கனவே போட்ட திட்டமிடப்பட்டது. அது மத்தியில ஏற்கனவே 10 வருஷமாவே இப்ப கூட்டணி, இப்பவும் கூட்டணி ஆட்சி தான். இப்ப தனி மெஜாரிட்டி இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்ல முடியும். இதுக்கு முன்னாடி 10 வருஷமாக 2 முறை மத்தியில இருந்தபடியே பாஜக தலைமையிலான ஆட்சி கூட்டணி ஆட்சி தான் இருந்துச்சு. தனி மெஜாரிட்டி இருந்தாலும் கூட்டணி ஆட்சி தான். அதுமே இங்க தனி மெஜாரிட்டி வந்தோ வரலையோ அது வேற கதை. ஆனா கூட்டணி மந்திரி சபை கண்டிப்பாக இருக்கும். பாஜக தலைமையில இருக்கும். திரு அண்ணாமலை IPS வந்து முதலமைச்சராக வருவார்.